மக்களுக்கு அடிப்படையா தேவைப்படுறது என்னதெல்லாம் ஐயா தேவை?
அப்படி அப்படியே அதுக்கிட்ட விவரம் தெரிஞ்ச ஆள் தான் பேசுவாங்க.
படிப்பு தான் முக்கியம்.
ஏய் இல்லை,
என்ன
ஐயா மக்களுக்கு அடிப்படையா தேவை என்னையா?
ஓடுதான்
உங்க பேர குழந்தைங்களுக்கு, உங்க பையங்களுக்கு, இனிமேல் இருக்க பேர குழந்தைகளுக்கு எல்லாம் என்ன தேவை அடிப்படையா?
அடிப்படையில் இந்த மாதிரி கண்டோம்.
பள்ளிக்கூடம் வசதி வேணும், படிப்பு தான் முக்கியம் அப்படின்னு பேசுமே.
அதான் நீர் நீர் தான் பேசும்.
என்ன
எல்லாரும் படிச்சுக்கிட்டே இருந்தா யாருக்கு தான் வேலை கிடைக்குது? என்ன வேலை?
ம்.
என்னையா சொல்லுங்க சொல்லுங்க.
எல்லாரும் படிச்சுக்கிட்டு இருந்தா அவர்கிட்ட போன கொடுங்க, அவர் நல்லா பேசுறாரு.
அந்த ஆளு கொஞ்சம் விவரமாக ஆள்.
ஐயா எல்லாரும் படிச்சா யாருக்கு வேலை கிடைக்கிறது தானே சொன்னீங்க.
அதுக்கு போய்
அதாவது வேலை வந்து 2 லட்சம் வேலை வாய்ப்பு காலியா கிடக்குயா. அரசு, அதாவது நம்ம tamilnadu அரசு வந்து 2 லட்சம் வேலை வந்து காலியா கிடக்குயா.
படிச்ச பையன் நிறைய பேர் கிடக்காங்க, வேலை எல்லாம் வேலை ஒரே மூட்டை
படிச்சவங்களுக்கு அரசு வேலை மட்டும் 2 லட்சம் வேலை வந்து காலியா இருக்கு. ஆனா வந்து என்ன சொல்றாங்கன்னா அரசுகிட்ட வந்து நிதி இல்லைன்னு சொல்றாங்க.
50,000 ஒரே ஆட்டையில வேலை.
முக்கியம் காரணம்.
மோடியோ
அரசு வேலைக்கு பணம் கேட்காங்களாயா?
அதைத்தான் அம்மா, அதை தான் சொல்றேன். அங்க நிதி இல்லைங்க, என்ன அப்புறம் அந்த ரூபா கேட்கத்தானே செய்வாங்க.
இல்லையா?
கேட்டாலும் பழையபடிக்கு உங்ககிட்ட தானே கொடுத்துருக்காங்க.
இந்த 1000 1000 ரூபா வந்து மாற்றி மாற்றி கொடுத்துக்கிட்டு அது ஒன்றுக்கும் இல்லாமல் அது அது எல்லாம் எல்லாரும் வேலைக்கு போகாம ஆக்குது. வேலை பிறகு எப்படி பார்த்துப்பாங்க? போன மாதிரி 1000 ரூபா, இந்த மாதிரி 1000 ரூபா.
1000 ரூபாய்க்கு 1000 ரூபாய்க்கு 4 நாள் ஆக வேண்டியிருக்கு. என்ன 4 நாள்னா வேலை 4000 ரூபாய் ஆச்சு.
ஆமாம், எங்கே கொடுக்காங்க? போனே என்ன கவர்மெண்ட் அவங்க கொடுக்க மாட்டேங்கிறான்.
பரிசையில் நிற்கிது.
உங்களுக்கு கிடையாது மச்சான்?
ஏன் கிடையாது.
உங்களுக்கு 1000 ரூபாய் கிடையாதா? என்ன காரணம்?
என் வீட்டுக்காரி வேலை பார்க்காங்க, 4000 ரூபா சம்பளம் வாங்குது.
நம்மளுக்கும் கிடையாதுல்ல, நம்மளுக்கும் ஓஐபி வாங்குறோம்.
ஓ, ஓஏபி வாங்குறதுனால கிடையாதோ?
ஆமா, அதனால கிடையாது.
ஓய்வு வேலை கிடையாதா?
முதியோர் உதவித்தொகை எவ்வளவுயா கொடுக்காங்க?
1200 கொடுக்காங்க.
1200 கொடுக்காங்களா?
500 500 சொன்னாங்க.
ஆ,
500
எவ்வளவு கொடுத்தா நல்லா இருக்கும்?
இல்லை, அது சொல்லலை.
குறைந்தபட்சம் உங்களை.
அதெல்லாம் நம்ம எதிர்பார்த்து இவ்வளோ
அது கவர்மெண்ட் ரூபா வாங்குறாங்களாம், அதனால அவங்க கிடையாதான்.
சொன்னாங்க. செய்தியில போட்டு 500 ரூபாய்.
இது மக்கள் காரியம்.
ஆ
ஏன்னா இப்போ எங்கள் வீட்டில் 2 பேருமே வேலை பட்டிக்கு போகாம நம்ம கிடக்கும்.
ஆ
2400 ரூபா அது எங்கே பத்துது?
சிலிண்டர் ரேட் எவ்வளவுயா?
சிலிண்டர் ரேட்டு 1100 தானே சிலிண்டரு. 1100
இப்போ உங்களோட ஓஏபி பணம் வந்து ஒரு சிலிண்டர் வாங்குறதுக்கு தான் சரியா இருக்கு.
அதுக்கு தான் இருக்குது.
ஆ
அப்புறம் என்னத்தை வச்சுக்கிட்டு இருக்கீங்க?
பொங்கப்படுங்கப்பா.
ஆ சரி.
அதெல்லாம் எந்த வகைக்கும் கட்டுப்படி ஆகாது.
அந்த விலைவாசியை குறைச்சாங்கன்னா சரியா இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
விலைவாசி ஏற்கனவே குறையணும். இப்படி ஏறி விலைவாசி எங்கே இனிமேல் குறைய போகுது?